இப்போ கோபி சுதாகர் வந்து பரிதாபங்கள் இது நடத்துனாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து டே நீ யார் தெரியுமா, நீ எப்படிப்பட்ட பரம்பரையிலேருந்து வந்தவன் தெரியுமாடா அப்படிங்கிற அந்த மாதிரி நானும் அந்த மாதிரிலாம் ஆயிருக்கேன் ஒரு காலகட்டத்தில். நம்ம வம்சத்தில் ஒருத்தன் கூட கோலை இல்லடான்னு சொல்லும்போது அப்புறம் தான் தெரியுது, இப்போதான் தெரியுது ஒருத்தர் கூட மூளை இல்லைன்றது. நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தை ஃபாலோ பண்ணுறோம் ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு பெரியார் வேணாம், எங்களுக்கு தமிழ் தேசியம் போகணும். சரி, தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் முத முதல்ல கையில் எடுத்தது யாரு? யாரு? நீங்களா? தமிழ் தேசியம் தான் நாங்கள் பேசுகிறோம்னு சொல்கிறோம், நீங்கள் தான் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தீங்களா? அதை முத முதல்ல கையில் எடுத்ததே பெரியார் தான். நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீபா ஆதித்தனார் மேல எனக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்கு. பெரியார் சொன்னது இது. ஏன்னா நான் வந்து குழந்தைய பத்துக்காதீங்கன்னு சொல்லுவேன், அவர் வந்து பதினாறு குழந்தைங்க பத்துக்கிட்டவங்களுக்கு பரிசு தருவேன்னு சொல்லுவாரு. ஆனா இந்த கொள்கையோட நான் ஒத்து போறேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து தனித்தமிழ்நாடு வேணும்னு அவரும் முழங்குறாரு. அதனால அவரோட தைரியத்துக்கு நான் துணை போறேன். சரி, உனக்கு பெரியாரதான் தெரியல, பெரியாரதான் மறுவாசிப்பு செஞ்சு விட்டுட்ட, உன் கட்சி சம்பந்தமானதையாவது மறுவாசிப்பு செஞ்சிருக்க வேணாமா? நிறைய பேர் சொல்லுவாங்க பைத்தியக்காரன் சொல்லாதீங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்கலாம் சொல்லாதீங்க, பொறுமையா டீல் பண்ணணும். நம்மளுக்கு அப்படி பொறுமையே இருக்காது சுத்தமா. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எப்படின்னா என்கிட்ட நல்லா பேசுற மாதிரி பேசினார் ஒருத்தர். பேசிட்டு அந்த ஈவேரா பத்தின்னு சொன்னோடனே எனக்கு மண்டை சூடாயிருச்சு. ஈவேரான்னு சொல்லாத போயா அப்படின்னு சொல்லிட்டேன் நான் கடுப்புல. ஈவேரான்னு சொன்னேன் டென்ஷன் ஆயிரும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன் நான். எனக்கு பெரியாருன்னு சொல்றதை தவிர எனக்கு வேற எப்படி சொன்னாலும் எனக்கு வந்து அது பிடிக்காது. காமராஜர் தமிழ்நாட்டுக்கு பண்ண அளவுக்கு பெரியார் பண்ணிடல, ஐயா முத்துராமலிங்க தேவர் பண்ணத அளவுக்கு பெரியார் பண்ணிடல, ஐயா வஉசி பண்ண அளவுக்கு பெரியார் எதுவும் தமிழ்நாட்டுக்கு பண்ணிடல. ஏன் இதுக்கு முன்னாடியே வந்து அயோத்திதாசர் பண்ணிட்டாரு, அதை அதை விட வந்து பெரியார் எதுவும் பண்ணிடல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ஒத்த தலையை வாங்குறதுக்கு நீ பத்து தலையை கூப்பிடுறனா அப்ப அந்த ஒத்த தலை எவ்வளவு வெயிட்டா இருக்கணும். என்ன சொல்ல, திடீர்னு எனக்கு தலைப்பை மாத்தி கொடுத்துட்டீங்க. ஏன்ட்டு வேற தலைப்பு தானே சொன்னீங்க, ஸ்டேஜில் வேற தலைப்பு சொல்லிட்டீங்க. ஏன்ட்ட என்ன சொன்னாங்கன்னா பெரியாரும் தமிழ்நாடு அரசியல்னு சொன்னாங்க. இங்கே வந்துட்டு பெரியாரும் பெண் உரிமைன்னு சொல்லிட்டாங்க, மறந்துட்டாங்க போல். நான் வந்து பெரியாரும் பெண் உரிமையும்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, உண்மையை தான் சொல்லணும். ஏன்னா உண்மையாகவே எனக்கு பேச வராது. என்ன நீங்கள் நம்மளனால அதான் நெசம். எனக்கு சோஷியல் மீடியாவில் ஒரு வீட்டில் உட்காந்து நாலு சவத்துக்குள்ளே பேசுகிறது வேறு, இத்தனை பேர் மத்தியில் பேசுகிறது வேறன்னு எனக்கு இன்றைக்கி தான் புரியுது. ஏன்னா இது வந்து என்னோடய ரெண்டாவது மேடை. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நீங்கள் வந்து பேசணும், கம்யூனிசம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க, அதனால் நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் என்னோடய முதல் மேடை. ஸோ அதனால் இது எனக்கு ரெண்டாவது மேடை. நான் ஏதாவது ஒரு கொஞ்சம் நர்வஸ் ஆனேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. நான் ரொம்ப கொஞ்சம் தாமதமாக வந்துட்டேன், அதுக்கும் மன்னிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசணும் அப்படிலாம் எனக்கு தெரில. ஏன்னா இது வரைக்கும் நான் இப்படி ஒரு இதுக்கு வந்து நான் போனதே கிடையாது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஒரு சவுத் சவுத் சைட் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன். ப்ளஸ் வந்து என் ஃபேமிலியில் யாருமே வந்து பெரியார் இயக்கத்தில் இருந்தவங்களும் கிடையாது, பெரியார் சிந்தனைகள் பற்றி பேசுனதும் கிடையாது. நான் தொடர்ந்து வந்து பெரியார் பற்றி பேசும்போதெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, என் ஃபேமிலியில் இருக்கிறவங்கக்கிட்டேயே என்னோடய சொந்தக்காரங்களாம், ஏன் பெரியார் பத்துலேருந்து பிள்ளைய மாற்றிட்டு தூக்கிட்டு வந்துட்டியா, என்னென்னமோ பேசுது, ஏதேதோ பேசுது, நம்ம குடும்பத்துக்கு ஆகாததெல்லாம் பேசுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அதனால் எனக்கு எப்படி பேசுகிறேன்னா தெரில. எனக்கு நோட்டீஸில் வந்து இந்த அண்ணங்களோட ஃபோட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் தைரியமே வந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து மில்டன் அண்ணன் பேசுனதை வந்து பார்த்தேன். இது என்ன உத்தரப்பிரதேசம் நினச்சியா, இது என்ன பீகார் நினச்சியா, தமிழ்நாடு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது என்ன சாமி நம்ம பாஷை பேசுது அப்படின்னு. அப்போ நம்ம இவங்க ஃபோட்டோ போட்டிருக்காங்க, அப்போ கேஷுவலாக பேசலாம் போல் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேன். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து பேசும்போது நீங்கள் ஐயாவை பற்றி ரொம்ப சூப்பராக பேசுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு எந்த ஐயாவை சொல்கிறாங்க, நம்ம வேறு சவுத் சைடில் இருக்கோம், முத்துராமலிங்க தேவர் ஐயாவா, வஉசி ஐயாவா, காமராஜர் ஐயாவா, ஐ அம்பேத்கர், யாரை பற்றி பேசுகிறாங்க தெரிலையே, நம்மளும் எல்லாரை பற்றியும் பேசியிருக்கோமே, இவங்க எந்த ஐயாவை பற்றி சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது கடைசியில் முடிக்கும்போது சொல்லிடுவாங்க, இன்னும் தொடர்ந்து பேசிட்டே இருங்க, தந்தை பெரியார் பற்றி நிறைய பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பக்குன்னு ஆயிரும். ஐயையே நம்ம நிறைய பாவம் பண்ணிட்டோம் போலயே. ஏன்னா நான் எல்லாருமே வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் தான் பெரியார், நான் தான் ஆடியன்ஸும், நான் தான் நான் ஆக்சுவலாக நான் தான் ஸ்ரீநிதி, நான் தான் பெரியார் அப்படி ஒரு இது பண்ணுவேன். ஐயோ பெருசு உன்னை பற்றி தான் என் நாடாளுமன்றத்தில் கூட பேசுகிறாங்க, அப்படியா பேசித்தானே ஆகணும், நம்ம செஞ்ச சம்பவம் அப்படி இல்லை அப்படின்னு பெரியார் ரிப்ளை பண்ணுற மாதிரிலாம் பேசியிருக்கேன். அப்படிலாம் பேசும்போது எனக்கு திடீர்னு இவங்க வந்து ஐயாவை பற்றி நல்லா பேசுறீங்கன்னு சொல்லும்போது அப்போ நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து இப்படி பேசிட்டோமே அப்படின்லாம் வந்து எனக்கு தோணிருக்கு. ஐயோ எதையோ பேசிட்டு வச்சுட்டு போயிடுற, உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியல, கமெண்ட்டில் கண்டமேனி திட்டுறாங்க அப்படின்லாம் நான் பேசியிருக்கேன். அதை அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு கீழே எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் நல்லபடியாகவும் சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு நேரில் பார்க்கும்போது ஐயா பற்றி பேசியிருக்கீங்க ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லும்போது அப்போ இனிமேல் வந்து நம்ம அப்படி தான் பேசணும் போல் அப்படின்றது எனக்கு அப்புறம் தான். ஆனால் வந்து எனக்கு என்ன இருந்தாலும் அவர் வந்து எனக்கு ஒரு வேறு மாதிரி. இப்போ நம்ம நிறைய பேர் இப்போ காமராஜர் ஐயான்னு தான் சொல்லுவோம், வஉசி ஐயா ஐயான்னு தான் சொல்லுவோம். ஆனால் பெரியார் வந்து எனக்கு அப்படி ரொம்ப நெருக்கமாக அது எனக்கு சொல்ல தோணலை. அது நிறைய பேர் இவங்க வந்து அதெல்லாம் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் இப்படிலாம் சொல்லிலாம் வந்திருப்பாங்க. நான் வந்து இவர் வந்து எனக்கு தாத்தா, நான் வந்து அவரோட பேரன், அவர் வந்து கொள்கை பேரன் அப்படின்லாம் சொன்ன நிறைய பேரை பார்த்துருப்பாங்க. அதனால் நான் இப்போ சொன்னேன்னா அது எஸ்டாப்ளிஷ் ஆயிரும், நான் அந்த மாதிரிலாம் சொல்ல விரும்பலை. ஸோ அதனால் எனக்கு கொடுத்தது என்னென்னா பெரியாரும் தமிழ்நாடு அரசியலும் அப்படின்றது மட்டும்தான். நம்ம வடநாட்டு சைடெல்லாம் போனோம்னா இதுக்கு நான் தனியாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுன்றலாம் அவசியமே இல்லை. நான் ப்ரிப்பேர் பண்ணல, நேற்று நைட்டு தான் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தேன். ஏன்னா நிறைய அறிவாளிங்களாம் வருவாங்க. நம்ம வந்து சில பேர் வந்து என்னென்னா நான் தான் அறிவாளி, கீழே இருக்கிறவன் பூரா முட்டாள் நினச்சி பேசுவாங்க. தம்பி நான் குட்டிக்கதையை சொல்லுவோம் இல்லை கட்டுக்கதையை சொல்ல வந்தோன்னு எதேதோ கதையெல்லாம் அவுத்து விடுவாங்க. அதனால நான் வந்து ஏதேதோ பேச முடியாது, உண்மையை தான் பேச முடியும். என்னோட எனக்கு மேடை அனுபவமும் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றதுனால கொஞ்சம் ஏதோ பார்த்துட்டு போவோம் அப்படின்றதுனால சும்மா லைட்டாக நானாகவே இது பண்ணது மட்டும்தான். நம்ம வடநாடு சைடெலாம் போனோம்னா நிறைய பேர் என்ன பண்ணுவோம். ஸோ அதனால் நார்த் சைடெலாம் போனோம்னா நாங்கள் உங்களுக்கான இந்து மத ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு தேர்தல் வாக்குறுதியோ இல்லை தேர்தல் வாக்குறுதின்னு கூட இல்லை, இந்து மத ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து எலெக்ஷனில் வந்து இது பண்ணவே முடியும். அப்படி பண்ணாதான் அவங்க ஜெயிக்கவும் முடியும். தமிழ்நாட்டில் மட்டும் அது நடக்கவே நடக்காது. நாங்கள் உங்களுக்கான இந்து மத ஆட்சியை கொடுப்போம், கிறிஸ்தவ மத ஆட்சியை கொடுப்போம், இஸ்லாமிய மத ஆட்சியை கொடுப்போம் அப்படின்றது மட்டும் நடக்கவே நடக்காது. நாங்கள் உங்களுக்கான சமூக நீதி ஆட்சி கொடுப்போம், சமத்துவமான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இங்கே ஜெயிக்க முடியும். ஏன்னா இங்கே பெரியார் வந்து தேவையில்லாம் நிறைய பேர் பேசினாலுமே பெரியாரோட கொள்கை தான் இங்கே நிரம்பி போயிருக்கும். அப்போ அவரோட சிந்தனை தான் இங்கே நிரம்பி போயிருக்குன்றதுனால நாங்கள் உங்களுக்கான சமூக நீதி ஆட்சியை கொடுப்போம், சமத்துவமான ஆட்சியை கொடுப்போம்னா நீ சொல்லி ஆகணும். நீ வந்து உன்னோட ஒரிஜினல் கேரக்டர் வேறையாக இருந்தாலும் கூட நீ வெளியில் இந்த மக்களுக்காக நடிச்சு தான் ஆகணும். ஏன்னா அந்த மக்களோட சிந்தனை முழுக்க வந்துட்டு பெரியாரோட கருத்துக்களை வந்து நல்லா பெரியார் வந்து விதைச்சு விட்டுட்டு போயிட்டாரு. இன்னும் காலங்காலத்துக்கும் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக எத்தனை வருஷம் ஆனாலும் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரியாரோட கனவு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியல். தமிழ்நாடு இப்போ மாறி இருக்கிற நாங்கள் வரும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, என்ன வர்ற இடமெல்லாம் பில்டிங்காக இருக்குது, மதுரையில் ஸ்டார்ட் ஆனது இங்கே வரைக்கும் எவ்வளோ பில்டிங்காக இருக்குது. இந்த வார்த்தையை நார்த்து சைடு போய் சொல்ல முடியாது. அம்மா மதுரையிலேருந்து கிளம்பி காரில் வந்துட்டு இருக்கோம், மதுரையிலேருந்து இங்கே வரைக்கும் ஒரே பில்டிங்காக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து எல்லாருமே வந்து பொருளாதாரத்தில் இந்த அளவுக்கு நல்லா இருக்காங்கன்னா பெரியாரோட கனவு தான் இங்கே வந்து நிறைவேறுக்குன்றதா இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே வந்து பெரியார் இறந்துடுவார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் மண்டல் கமிஷன் சுற்றி வருவாங்க, உலக நாடு முழுக்க சுற்றி வருவாங்க. என்ன சொல்லிட்டு சுற்றி வருவாங்கன்னா, இந்திய மக்கள் வந்து கல்வி, சமூகம், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, ஒரு பதினோரு காரணங்களில் வந்து பின்தங்கி இருக்காங்க, அவங்களுக்கான இடஒதுக்கீடு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டல் கமிஷன் வந்து இந்தியா முழுக்க சுற்றி வருவாங்க. அப்போ தமிழ்நாடை பார்த்து தமிழ்நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அவங்க சுற்றி வரும்போது தமிழ்நாடு அப் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சுற்றி வரும்போது தமிழ்நாடு அங்கே இடஒதுக்கீடை செயல்படுத்திட்டு இருக்கும். அதனால தான் அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, திரும்ப போய் மண்டல் கமிஷனோட முகப்புரையில் என்ன எழுதுவாங்கன்னா, நம்ம வந்து தமிழ்நா இது வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில் தமிழ்நாடு வந்து ஒரு முன்னோடி முன்னோடியாக இருக்குது. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பெரிய பிரதிநிதித்துவத்தை வழங்கியிருக்கு. சமூக நீதியோட பிறப்பிடமாகவும் அந்த சமூக நீதிக்கான ஒரு முகவரி முகவரியாகவும் தமிழ்நாடு இருக்குது அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேயே மண்டல் கமிஷன் எழுதிடுவாங்க. அவங்களோட முகப்புரையில் தமிழ்நாடை வந்து ஒரு முன்னுதாரணமாக காட்டி எழுதிடுவாங்க. அது வந்து பெரியாரோட கனவு. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி சாரி எழுபத்தி ஒம்போதாவது சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடும் போது நான் ட்விட்டரில் பார்த்தேன், ஊராட்சி பட்டியல் பட்டியல் இனத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் வந்துட்டு தேசிய கொடி ஏற்றுனாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, இதுதான் பெரியாரோட கனவு, இதுதான் இங்கே செயல்பட்டு இருக்கு. நீ சும்மா பேசலாம், பெரியார் வந்து இது வந்து பெரியாரோட மண் இல்லை, பெரியாரே மண் தான் சும்மா பேசிட்டு போகலாம். அது சும்மா நீ வந்து ஒரு ப பஞ்சு டைலாக்ல தம்பி, இந்த நெஞ்சு டைலாக்ல நீ பேசிட்டு போகலாம். ஆனால் நீ பேச நீ வந்து நீ செயல்படுத்துகிற என்ன ஒரு விஷயமா இருந்தாலும், நீங்கள் இவங்கன்னு இல்லை, இதுக்கடுத்து எத்தனை பேர் வந்தாலும் பெரியாரோட பாதத்தை தொட்டு அந்த அரசியலை செயலனாலும் பெரியாரோட கொள்கையை பிடிச்ச அரசியல் செஞ்சு தான் ஆகணும் தமிழ்நாட்டுக்குள்ள, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அதான் நடக்கும். பெரியார் வந்து என்னன்னா, எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நான் சவுத் சைடு பேக்ரவுண்டில் தான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஸோ இதனால் நான் வந்து எதுவும் நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா என் ஃபேமிலியில் அம்மா, அக்கா, அப்பா இவங்க எல்லோரும் இருக்காங்க. அவங்களாம் நல்ல அம்மா வந்து அம்மாவும் படித்தவங்க, அப்பா படித்தவங்க, அக்கா வந்து ஸ்கூலில் எப்போவுமே ஃபஸ்ட் ரேங்க் அந்த மாதிரி எடுக்கிறவங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி மனப்பான்மை அவங்களுக்கு வரல ஆரம்பத்துலேருந்தே. நம்ம சேர்க்கை வந்து எப்படின்னா, பெரியம்மா பசங்க, பெரியப்பா பசங்க அந்த மாதிரி, அப்புறம் வந்து ஸ்கூலில் இருக்கிற சில பேர் அந்த மாதிரிலாம் பேசும்போது, இப்போ கோபி சுதாகர் வந்து பரிதாபங்கள் இது நடத்துனாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து டே நீ யார் தெரியுமா, நீ எப்படிப்பட்ட பரம்பரையிலேருந்து வந்தவன் தெரியுமாடா அப்படின்ற அந்த மாதிரி நானும் அந்த மாதிரிலாம் ஆயிருக்கேன் ஒரு காலகட்டத்தில். நம்ம வம்சத்தில் ஒருத்தன் கூட கோலை இல்லைடான்னு சொல்லும்போது அப்புறம் தான் தெரியுது, இப்போ தான் தெரியுது ஒருத்தனுக்கு கூட மூளை இல்லைன்றது. இப்போ நம்ம தான் வந்து தப்பு தப்பாக வளர்ந்து வந்திருக்கோம் போல அப்படின்றது எனக்கு அப்புறம் தான். ஆனால் எனக்கு ஆரம்ப நான் படித்த ஸ்கூல் வந்து E V R Nagammaiyar corporation higher secondary school. எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே எனக்கு பெரியார் பிடிக்கும். பெரியார் வினாடி வினா வந்து வைப்பாங்க, கே அதாவது hundred hundred answers question answer சொல்லிட்டு வைப்பாங்க, ஆயிரம் ஆயிரம் வினா வைப்பாங்க. அதில் வந்து கி வீரமணி அவர்கள் தான் அந்த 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 ஐயா தான் வந்து நடத்துவாங்க. அப்போ வந்து கிளாஸில் வந்து சொல்லுவாங்க, அதில் நிறைய பேர் கலந்து கலந்துக்க மாட்டாங்க. நான் வந்து என்னென்னா அது வந்து பரிசு தொகை கொடுப்பாங்க. நம்ம வந்து கிளா இப்போ சப்ஜெக்டில் தான் கொஞ்சம் நாலேஜ் இல்லாமல் இருக்கும், இதையாவது கொஞ்சம் இது பண்ணிவிட்டு காசு வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுப்போம், அப்போயாவது கொஞ்சம் கௌரவம் கிடைக்குதா பார்ப்போம் வீட்டில் அப்படின்ற மாதிரி ஒரு என்ட இன்டென்ஷனில் போய் சேர்ந்துடுது. சேர்ந்ததுக்கப்புறமா அதை படித்ததுக்கப்புறமா தான் எனக்கு நல்ல ஒரு பெரியார் சிந்தனைகள் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது பிடிக்க ஆரம்பிச்சது ரொம்ப. ஆனாலும் அந்த டைம்லையும் நான் வந்து அந்த மாதிரி சாதிய மனநிலையும் அந்த வயசுலேயே, அதாவது பதிமூணு பதினாலு வயசுலேயே நான் மூழ்கி இருந்த நாட்களும் இருக்குது. அப்போ எதுக்கு பெரியாரை பிடிக்குதுன்னே தெரியாமல் பிடிச்சிட்டு இருந்திருக்கேன். அதுக்கப்புறமா வளர வளர தான் எனக்கு புரிஞ்சுது, இது இல்லை பெரியார், கடவுள் மறுப்பு மட்டும் இல்லை பெரியார், நீயும் நானும் சமம் அப்படின்ற மாதிரி அதுக்கு குறுக்கே சாத்திரம் வந்தால் எதிர்ப்பேன், சாத்திரத்திற்கு குறுக்கே சம கடவுள் வந்தால் இருப்பேன், கடவுள் என்ன சொல்கிறது என்னவா இருந்தாலும் வந்துட்டு நான் அதை எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்கிறது தான் வந்துட்டு பெரியார். எல்லாரையுமே இங்கே வந்து சமமாக பார்க்கணும் அப்படின்றது தான் பெரியார் அப்படின்றது புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுது. இன்னொன்று வந்துட்டு பெரியார் அளவுக்கு நம்மளுக்கு, பெரியார் அளவுக்குன்றத விட பெரியாரிஸ்ட் அளவுக்கு நம்மளுக்கு பொறுமையும் இருக்காது. நிறைய பேர் பார்த்துருக்கேன், ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க பைத்தியக்காரன்னு சொல்லாதீங்க, ஏன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்கலாம் சொல்லாதீங்க, ஏன்னா அவங்களாம் வந்துட்டு ரொம்ப அவங்களுக்குன்னு வந்து ஒரு பிரச்சனை, அது அது அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு நிறைய பொறுமையாக இதை வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணணும். நம்மளுக்கு அப்படி பொறுமையே இருக்காது சுத்தமாக. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எப்படின்னா என்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி பேசினார் ஒருத்தர். பேசிட்டு அந்த ஈவேரா பற்றின்னு சொன்னோடனே எனக்கு மண்டை சூடாயிருச்சு. ஈவேரான்னு சொல்லாத போயா அப்படின்னு சொல்லிட்டேன் நான் கடுப்பில். ஈவேரான்னு சொன்னேன் டென்ஷன் ஆயிரும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன் நான். எனக்கு பெரியாருன்னு சொல்கிறத தவிர எனக்கு வேறு எப்படி சொன்னாலும் எனக்கு வந்து அது பிடிக்காது. அதனால் என் அவருக்கு வயசு இருக்கும், நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், நான் பண்ணது தப்பு தான். ஆனாலும் எனக்கு அந்த ஈவேரான்ற வார்த்தையை கேட்டால் எனக்கு அது பிடிக்காது. அந்த மாதிரி நான் வந்து டென்ஷன் ஆயிடுவேன். இன்னைக்கு வந்து அதுதான், அது நிறைய பேரோட மனநிலையில் வந்துட்டு இப்போ வந்து நிறைய பேர் அதை திணிச்சு விட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து பெரியார்னு சொல்லாத, ஈவேரான்னு சொல்லு அப்படின்னு திணிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அறிவு இருக்குமா இருக்காதா எதுவுமே தெரில. என்ன சொல்கிறாங்கன்னா, முத்துராமலிங்க தேவரை யாரும் தேசிய செம்மல்னு சொல்கிறது இல்லை, காமராஜர் யாரும் பெருந்தலைவர்னு சொல்கிறது இல்லை, மகாகவி பாரதியாரை யாரும் மகாகவின்னு சொல்கிறது இல்லை, பாரதிதாசனை யாரும் புரட்சி கவிஞர்னு சொல்கிறது இல்லை, பெருஞ்சித்திரனை யாரும் துரைமாணிக்கம்னு சொல் சாரி பெருஞ்சித்திரனை யாரும் பாவலரேறுன்னு சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டையில் அறிவு இருக்குமா இருக்காதா எதுவுமே தெரியல. ஏன்னா பாரதியாரோட பேர் பாரதியாரே கிடையாது, அவர் பேர் சுப்பிரமணியம். பாரதிதாசனோட பேர் பாரதிதாசனே கிடையாது, அவர் பேர் வந்து சுப்புரத்னம். சுரதாவோட பேர் சுரதாவே கிடையாது, அவர் பேர் ராசகோபாலன். பெருஞ்சித்திரனாரோட பேர் பெருஞ்சித்திரனார் கிடையாது, அவர் பேர் துரைமாணிக்கம். ஸோ இப்படி எல்லாமே வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று தனக்கான புனைப்பெயரை அவங்களே வச்சுப்பாங்க, இல்லை அடுத்தவங்க கொடுத்த பட்டத்தை வந்து சூட்டிப்பாங்க. பாரதியார் வந்து சின்ன வயசுலேயே கவிதை எழுதுனதுனால எட்டயபுர கவிஞர் வந்துட்டு சரஸ்வதியோட ஆசி இருக்குன்றதுனால அவருக்கு பாரதின்னு பேர் வச்சிருப்பார். பாரதியார் மேலே இருக்கிற ஒரு பற்றுனால பாரதிதாசன் வந்து சுப்புரத்தினம் வந்து கடைசியில் பாரதிதாசன் ஆயிடுவார். பாரதிதாசன் மேலே இருக்கிற பற்றுனால சுரதா வந்து ராசகோபாலனா இருக்கிறவர் வந்து சுரதான்ற பேரை சுப்புரத்தின தாசன் சுரதான்னு வச்சுப்பார். இவர் பெருஞ்சித்திரனார் வந்துட்டு அவரோட பேர் வந்து துரைமாணிக்கம், அதுக்கப்புறமா அவர் பெருஞ்சித்திரனார்னு வச்சிருப்பார். இப்படி எல்லாருமே தன்னோட ஒரிஜினல் பேர் வச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் ஒரிஜினல் பேர் வச்சிருப்பாங்க, ஆனால் சில பேர் தனக்கான புனை பேரை அவங்களே சூட்டிப்பாங்க, இல்லைன்னா அடுத்தவங்களோட அடுத்தவங்க கொடுத்த பட்டத்தை வந்து சூடிப்பாங்க. அப்படிதான் பெரியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வந்து தர்மாம்பாள் கொடுத்துருப்பாங்க, அகில இந்திய மாநாடுன்னு நினைக்கிறேன், அதில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டத்தை தான் எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இதே இல்லாமல் இவங்களை இப்படி கூப்பிட்றதில்ல அவங்கள இப்படி கூப்பிட்றதில்லன்னு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறியே, அந்த அந்த பேரே அவங்க பேர் இல்லையே, நம்ம பொது வெளியில் இப்படி சொல்லலாமா, நாலு பேர் நம்மளை பார்த்தா சிரிப்பானே அப்படின்றதெல்லாம் வந்து இல்லாமல் நிறைய பேர் அதை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதே மாதிரியே வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க தான் வேற யார், நிறைய பேர் நிறைய பேர் ஏன் சொல்லணும், அவங்க தான், அவங்களே தான், வேற யாரும் இல்லை. முத் காமராஜர் தமிழ்நாட்டுக்கு பண்ண அளவுக்கு பெரியார் பண்ணிடல, ஐயா முத்துராமலிங்க தேவர் பண்ணத அளவுக்கு பெரியார் பண்ணிடல, ஐயா வஉசி பண்ண அளவுக்கு பெரியார் எதுவும் தமிழ்நாட்டுக்கு பண்ணிடல. ஏன் இதுக்கு முன்னாடியே வந்து அயோத்திதாசர் பண்ணிட்டாரு, அதை அதை விட வந்து பெரியார் எதுவும் பண்ணிடல அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீ இப்போ எதுக்கு வந்து அப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ சம்மன் அவங்கெல்லாம் வந்து நாங்கள் மதிக்கிறோம், அவங்களும் வந்து பெரியாருக்கு நிகராக வச்சு போட்டுறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த ஒத்த தலையை வாங்குறதுக்கு நீ பத்து தலையை கூப்பிட்றனா அப்போ அந்த ஒத்த தலை எவ்வளோ வெயிட்டாக இருக்கணும். அவரோட தடி வந்து விட்டு போன தடி இன்னை வரைக்கும் சுழண்டுக்கிட்டே இருக்கிறது உன் மண்டைக்குள்ளே ரொம்ப குடைச்சலாக இருக்க போய் தான் எங்கிட்ட நம்ம உள்ளே வர்றதுக்கு இவங்க இவங்களோட சிந்தனையும் இதுவும் வந்துட்டு ரொம்ப இதாக இருந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த க அந்த என்ன சொல்கிறது, அது ஒரு கடுப்பாக இருக்கிறதுக்கான காரணம். ஏன்னா தலைவர் போட்ட போட அப்படி இன்னி வரைக்கும் ஒரு எழுபது வருஷமாக வந்து எழுபது வருஷத்துக்கு அப்புறமும் இன்னமும் அவரோட கொள்கைகளை சுமந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன பையன் வந்து சாதி பேசுகிறான்னா வடநாட்டு பக்கம் அதை என்கரேஜ் பண்ணுவாங்க, தமிழ்நாட்டு பக்கம் வந்து போய் படிடான்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டாகிராம் கமெண்ட் கூட உங்களுக்கு அப்படி தான் வரும். இன்ஸ்டாகிராமில் நிறைய நெகட்டிவிட்டியாக தான் பேசுவானுங்க, ஆனால் அவங்களே வந்துட்டு போய் படிடா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க. நார்த் சைடு ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டு அடித்தாங்கன்னா அது எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, பெருசாக போயிடுவாங்க. இங்கே பெரியாரிய கொள்கையே பேசாதவங்களாக இருந்தாலும் சரி, பெரியாரையே பிடிக்கலன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏய் உன் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, உன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, ரோட்டில் போட்டு அடிக்கிறாள்லாம் வச்சுக்காத, போயா முதல்ல கூடு போயா, பத்திரமா கூடு போயெல்லாம் போலீஸுக்கு ஃபோன் போட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து பெரியாரிசம் தான் எனக்கு தெரிஞ்சு, என்னோட பார்வையில். நீ வேற எந்த பக்கமாவது போனேன்னா அப்படி பேச முடியாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னமும் அந்த சிந்தனைகள் இருக்கும். ஏன் நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை ஃபாலோ பண்ணுறோம், எங்களுக்கு தமிழ் தேசியம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிற அவங்களுக்கே தெரியும். தெரியுமா தெரியாதான்னு தெரில, தெரிஞ்சாலும் பேசுவாங்க அவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க. அதனால் நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தை ஃபாலோ பண்ணுறோம் ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு பெரியார் வேணாம், எங்களுக்கு தமிழ் தேசியம் போதும். சரி, தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் முத முதல்ல கையில் எடுத்தது யார்? யார்? நீங்களா? தமிழ் தேசியம் தான் நாங்கள் பேசுகிறோம்னு சொல்கிறோம், நீங்கள் தான் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தீங்களா? அதை முத முதல்ல கையில் எடுத்ததே பெரியார் தான்.
அதுவே அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சியை நடத்துகிற சீபா ஆதித்தனார் சுதந்திர தமிழ்நாடு ஏன் அப்படின்ற புத்தகத்தில் பெரியாரே எழுதியிருப்பார். நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீபா ஆதித்தனார் மேலே எனக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னா பெரியார் சொன்னது இது. ஏன்னா நான் வந்து குழந்தைய பெற்றுக்காதீங்கன்னு சொல்லுவேன், அவர் வந்து பதினாறு குழந்தைங்க பெற்றுக்கிட்டவங்களுக்கு பரிசு தருவேன்னு சொல்லுவார். ஆனால் இந்த கொள்கையை விட நான் ஒத்து போகிறேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து தனித்தமிழ்நாடு வேணும்னு அவரும் முழங்குறாரு. அதனால அவரோட தைரியத்துக்கு நான் துணை போகிறேன். நிறைய பேர் வந்து பார்ப்பனர்களோட கையில் இருக்குது இந்த அச்சு அச்சு தொழில்கள் எல்லாமே அவங்களோட கையில் இருக்குது. ஏன் ஜஸ்டிஸ் பார்ட்டி நடத்தின அச்சு தொழிலும் நட்டத்தில் தான் போகுது, நான் நடத்துகிற விடுதலையுமே நட்டத்தில் தான் போகுது. ஆனாலும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மக்களுக்கான அறிவு பார்ப்பனர்கள் கொடுக்குற அறிவாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த இதழ்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது சீபா ஆதித்தனார் வந்து தினத்தந்தி இதழை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாரு. சரி, உனக்கு பெரியாரை தான் தெரியலை, பெரியாரை தான் மறுவாசிப்பு செஞ்சு விட்டுட்ட, நீ உன் கட்சி சம்பந்தமானதையாவது மறுவாசிப்பு செஞ்சிருக்க வேணாமா? உன் கட்சியில் இருந்த ஒருத்தர் வந்து உன்னோட இதை இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து என்ன கேட்டார், அதுக்கு பெரியார் என்ன சொன்னார் அப்படின்றதாவது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வேணாமா? நாங்கள் தான் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறோம், தமிழ் தேசியம் பேசுகிறோம், திராவிட நாடுன்ற கோரிக்கையை கூட நான் கைவிட்டுறேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் டெல்லியிலேருந்து அந்த ஒரு ஆட்சியிலேருந்து அந்த ஒரு இதுலேருந்து விடுபட்டு அவங்களோட பிடியிலேருந்து விடுபட்டு அவங்களே ஒரு இந்துத்துவ ஆட்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பிடியிலேருந்து விடுபட்டு இப்போ வந்து கடைசியில் வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கு வந்து கடைசியில் அடிமையாக இருக்கணுன்ற மாதிரி ஆயிரும். அதனால் எனக்கு தனித்தமிழ்நாடு வேணும் அப்படின்னு சொல்லிடுவார் பெரியார். அப்படி சொன்னதே பெரியார் தான். அதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு தெரிஞ்சாலும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு வாசிப்பு திறன் கம்மி அப்படின்றதுனால எங்கள் சோஷியல் மீடியா மூலமாக போனால் இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருப்பாங்க. அவங்களாம் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஐஐடி மாதிரியோ இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியோ காமராஜர் யூனிவர்சிட்டி மாதிரியோ அந்த மாதிரி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்கலைக்கழகத்துலேயோ கல்லூரியிலையோ போய் படித்தவங்க கிடையாது. அவங்க வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்ன வந்தாலும் சரி, ஆமாம் அதுதான் கரெக்டு அப்படின்னு நம்புகிற இளைஞர்களை அவங்க சேர்த்து வச்சுருக்கிறதுனால தான் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சி வச்சுட்டு சுற்றுறாங்க. என்னைக்கு வந்து ஆனால் என்ன இருந்தாலும் வந்துட்டு உண்மையை வந்து யாராக இருந்தாலும் மறைக்க முடியாது. யார் வந்து தமிழ் தேசியம் பேசுனாங்க, யார் வந்து தனித்தமிழ்நாடு பேசுனாங்க. இன்றைக்கி வந்து பெரியார் வந்து ஒரு தெலுங்கரு, அவர் வந்து தமிழரே கிடையாது, அவர் எப்படி தமிழர்களுக்கான இந்த வார்த்தையெல்லாம் பெரியார் வாழ்கிற காலத்திலே கேட்டுட்டாரு. வா இப்போ நீங்கள் பேசுகிறதுலாம் வந்துட்டு அவர் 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 வாழும்போதே எத்தனையோ பேர் பேசுகிறாங்க. பெரியார் வந்து என்ன பேசினாலும் என்ன சொல்கிறது, ரொம்ப என்ன சொல்லுவார்னா, நான் எங்கேயாவது பேசிகிட்டு இருந்தேன்னா நான் அதனால தான் அவருக்கு வந்து ஸ்டேட்டஸ் வைப்பேன். எப்படி வைப்பேன்னா, ஹாப்பி பர்த்டே கலகக்காரருன்னு வைப்பேன். கலகம் அந்த குண்டுலால வைப்பேன். அவர் வந்தாலே அங்கே வந்து ஒரு கலகம் போகிறோம், கலகம் தான் நடக்கும். அந்த கலகம் பிறந்தாதான் வழி பிறக்குன்ற மாதிரி ஏதாவது ஒன்று எடக்கு முடக்கா பேசுகிற மாதிரி தான் பேசி உன்னை இது பண்ண வைப்பார். நம்ம நானே யோசிச்சு பார்த்துருக்கேன். இந்த காலத்தில் நான் வந்து கடவுள்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாலே எங்கள் அம்மா, ஏய் அப்படிலாம் சொல்லாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லும்போது, நம்ம ஒரு அறுபது கால அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி கடவுள் நம்பிக்கையில் மூழ்கி போயிருந்த ஒரு சமூகத்துக்கிட்ட போயிட்டு கடவுள்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் இருக்காருன்னா, அப்போ அங்கே வந்து நாலு பேர் அவர் வந்து கல் எடுத்து அடிப்பாங்க, ஒரு முட்டை எடுத்து வீசுவாங்க. ஏன் ஏன் அவர் முட்டை எடுத்து வீசுறீங்க, ஏன் ஏன் அவரை கல் எடுத்து அடிக்கிறீங்க, கடவுள் இல்லைன்னு கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டான். ஏன் சொல்லிட்டான் அப்படி? இந்த இந்த மாதிரி எந்த மக் எல்லா மக்களையும் வந்து கோவிலுக்குள்ளே விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க, எல்லா மக்களுக்கும் வந்து பிரசாதம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதனால கடவுள் இல்லைன்னு சொல்கிறாரு, எல்லாரையும் சமமாக பார்க்கணும்னு சொல்கிறாரு, அதுக்கு தடையாக கடவுள் இருக்கிறதுனால அந்த கடவுளே இல்லைன்னு சொல்கிறாரு. பத்து பேரில், அதாவது ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா அந்த நூறு பேரில் ஐம்பது பேர் ஐயோ இப்படி சொல்லிட்டான் இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு ஐம்பது பேர் கல் எடுத்து அடிப்பாங்க. அதில் ஐம்பது பேர் பிரிஞ்சு வந்து சரியாக தனியாக சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மூலமாக தான் அவர் வந்து இப்படி வந்திருக்காருன்ற மாதிரி நான் நினைப்பேன். ஏன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, நான் இங்கே பேசிகிட்டு இருந்தேன்னா அங்கே காந்தி பேசுகிறான்னு சொல்லாத, நான் பேசும்போது அங்கே ஒரு நல்லவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லாத, நல்லவன் என்ன பேசுனாலும் காந்தி என்ன பேசினாலும் நல்லதுக்கு தான் ஏன் பேசுகிறான்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. அங்கே ஒரு அயோக்கியம் பேசுகிறான்னு சொல்லு, அப்போ தான் அவர் திரும்பி பார்ப்பான், அயோக்கியம் என்னடா பேசுகிறான் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பான். அப்போ நான் பேசுகிற சில வார்த்தைகள் வந்து அவன் காதில் போய் விழுகும் அப்படின்னு வந்து பெரியார் சொல்லுவாராம். ஸோ இப்படிலாம் வந்துட்டு அந்த அண்ணன் சொன்ன மாதிரி கடைசி தொண்ணூறு வருஷம் வரை தொண்ணூறு வயசு வரைக்குமே வந்துட்டு தன்னால் படுக்க முடியாத காலகட்டத்திலையுமே வந்துட்டு நிம்மதியாக உறங்க முடியாத காலகட்டத்திலையுமே அவர் கடைசி வரைக்கும் வந்து இந்த தமிழ் சமூகத்தை எப்படியாவது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு அறிவான ஒரு சமூகமாக மாற்றிட மாட்டோமா, ஒரு கல்வியிலையும் ஒரு பொருளாதாரத்திலையும் சமூகத்திலையும் ஒரு முன்தங்கி இருக்கிற ஒரு சமூகமாக நம்ம மாற்றிட மாட்டோமான்னு பெரியார் கண்ட கனவு தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து இந்த நிலமையில வந்து முன்னேறி இருக்கு. அது வந்து எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் பெரியாரோட சிந்தனைகள் வந்து யாருக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்க சிந்தனைகள் எல்லாருக்கும் போயிட்டா, எல்லாருமே அறிவாளி ஆயிட்டா, எல்லாருமே எதிர்த்து நின்றுட்டா எப்படி இங்கே வந்து இவங்களுக்கு இவங்க கிட்ட வந்து நம்ம அரசியல் பண்ணுறது அப்படின்ற ஒரு இது வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஆனால் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் அர்ஜுன் ஒரு டைலாக்ல சொல் ஒரு படத்தில் சொல்லுவார், ஒரு மனுஷனோட சிலையை உடைச்சிடலாம், அவனை அவனை அழிச்சிடலாம், அவன் சிலையை உடைச்சிடலாம், ஆனால் அவனோட சிந்தனையும் சித்தாந்தத்தையும் என்றைக்குமே அழிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் பெரியார்.
அவர் வந்து அவர் மறைஞ்சிட்டாரு, நீ அவரோட சிலையை உடைச்சிடலாம், ஆனால் அவரோட சிந்தனை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மூளைக்கு மூளை இருக்கிற ஒவ்வொரு மனுஷங்கிட்டையுமே அவரோட சிந்தனை தான் போய் ஊன்றி இருக்கும். இன்னைக்கு கவினோட ஆணவ கொலை நடந்த உடனே எல்லாரும் வந்து ஆணவ கொலை நடந்துருச்சு, ஆணவ கொலை நடந்துருச்சு. இதுவே வேற மாநிலங்களில் நடந்தால் இந்த அளவுக்கு பிரபலமாக பேசப்படுமானா கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு பேசப்படுதுன்னா இங்கே சாதிய ரீதியான அந்த எண்ணங்கள் வந்து யாருக்கும் வந்துடக்கூடாது, அந்த மாதிரியான சில சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது, எங்களுக்கு தனிச்சட்டம் போடுங்கன்னு எல்லா மக்களும் வந்து கேட்குறாங்கன்னா அந்த எண்ணமும் பெரியார்கிட்ட இருந்து பெரியார் போட்ட விதை அது, பெரியார் முளைச்சது அது. இன்னைக்கு யார் வேணாலும் பெரியாரை வந்து என்ன வேணாலும் எதிர்த்து எதிர்த்து பேசலாம். என்ன இது தமிழ்நாடு வந்து இப்படி இருக்கு, என்ன பெரியார் கண்ட கனவு, கேரளா அப்படி இருக்கு, கர்நாடகா இப்படி இருக்கு, மும்பை அப்படி இருக்கு, டெல்லி அப்படி இருக்கு அப்படின்லாம் சொல்லி சில பேர் கமெண்ட்ல பேசுவாங்க. நான் நினைப்பேன், பெரியாரும் கலைஞரும் இந்நேரத்துக்கு உயிரோடு இருந்திருந்தா, அண்ணாவுங்களாம் இந்நேரத்துக்கு உயிரோடு இருந்தா, இவங்களாம் வந்து கேரளா எப்படி இருக்கு, கர்நாடகா எப்படி இருக்கு, ஆந்திரா எப்படி இருக்கு, நம்ம தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு பேசுறதை பார்த்து, அப்பாடா நான் இதுக்கு தானடா ஆசைப்பட்டேன், நீ இப்படிலாம் கேள்வி கேட்கணும்னு, நீ இவ்வளோ அறிவாளி ஆகிட்டே, எனக்கு இது போதும்டா, நான் வந்து ரஷ்யா அப்படி இருக்கு, அமெரிக்கா அப்படி இருக்கு, ஆஸ்திரேலியா அப்படி இருக்கு, நீ ஏன்டா இப்படியே இருக்க நான் பேசினேன், இப்போ நீ வந்துட்டு கேரளா அப்படி இருக்கு, கர்நாடகா அப்படி இருக்கு, நாம ஏன் இப்படியே இருக்குன்னு கேட்குற, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிருக்கேன் பல முறை. அவ்வளோதான். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதோ பரவாயில்லாமல் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இது நான் என்னோட ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டாவது மேடை. ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக்காக பேசியிருந்தேன்னா மன்னிச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை கூப்பிட்டதுக்கும் என்னை கூப்பிட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் மதுரையிலேருந்து வரும்போது நான் ஒரு ட ஒரு பக்கம் நினச்சேன், ரொம்ப தூரமாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசித்தேன். உள்ளே வந்த உடனே ஃபுல்லாக கருப்பு சட்டையாக பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு குஷியாயிடுச்சு. போதும், இன்றைக்கி வேணாம், நம்ம நாளைக்கு கிளம்பிக்கலாம் ஊருக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. இன்னொரு முறை இங்கே விழா நடத்தினாலும் என்னை கூப்பிடுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.